யாழ் மாநகர சபையின் ஆளுகையில் இருந்த நாவலர் கலாசார மண்டபம் வடமாகாண ஆளுநரால் மத்திய அரசாங்கத்துக்கு வழங்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வடக்கு மாகாண ஆளுநர் செயலகம் ஒன்றில் செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணியளவில் குறித்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செ கஜேந்திரன், முன்னாள் யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாவலர் கலாசார மண்டபம் என்பது தமிழர்களுடைய பூர்வீக அடையாளங்களில் ஒன்று. அந்த வரலாற்று அடையாளத்தை புத்த சாசன அமைச்சிற்கீழ் வருகின்ற திணைக்களம் ஒன்றுக்கு வழங்குவதன் மூலமாக படிப்படியாக சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பினுடைய விரிவாக்கத்திற்கு உதவுகின்ற நோக்கத்தோடு வடக்கு ஆளுநர் எதேச்சாதிகாரமாக முடிவெடுத்து அதனை மத்திய அரசுக்கு வழங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற இந்த நிலைமையிலே அவருடைய இந்த எதேச்சாதிகார நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஏற்பாட்டிலே இங்கே ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆளுநருடைய இந்த தாந்தோன்றித்தனமான இனவாதத்திற்கு எடுபிடியாக மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நடவடிக்கையை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர் தன்னை ஒரு தமிழனாக கூறிக்கொள்கின்ற பொழுதிலும் ஒரு இனத்தினுடைய கருவை அறுத்து இனத்தினுடைய குரல் வலையை நசுக்கி இனத்தினுடைய இரத்தத்திலும் அவலத்திலும் பதவி சுகங்களை அனுபவிப்பதற்காக மீண்டும் ரணிலுடைய கால்க பாதங்களை பணிவிடை செய்து பேரினவாதத்தை திருப்திப்படுத்தி மீண்டும் அந்த பதவிகளில் நீடிப்பதற்காக அவர் இவ்வாறான ஒரு அநாகரிகமான செயல்பாட்டில் ஈடுபடுகின்றார். அதை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வணக்கம். நான் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் வைத்திலிங்கம் கிருபாலன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அதாவது நாவலர் கலாச்சார மண்டபம் என்பது ஒரு தொன்மையான தமிழர்களின் பண்பாட்டுடன் தொடர்பட்ட ஒரு இடம். இது கடந்த காலங்களில் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கின்ற போது, குறிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு இந்த சபை, மக்கள் பிரதிநிதிகள் சபை ஏகமனதாக ஒரு முடிவெடுத்து வழங்கி இருக்கிறோம். அதாவது இது மாநகர சபைக்கு உரித்தான ஒரு ஆதனம். இந்த ஆதனம் மாநகர சபைக்கு உரித்தாக இருந்து கொண்டு அந்த செயற்பாட்டை செய்யலாம் என நாங்கள் கருத்து வழங்கி இருந்த போதிலும், இந்த சபை இல்லாத காலத்தில் ஜனநாயகம் என்று கூறுகின்ற இந்த இலங்கை அரசாங்கமானது மக்கள் பிரதிநிதிகள் இல்லாத காலத்தில் தங்களுடைய தங்களால் தெரிவு செய்யப்பட்ட நிர்வாக அதிகாரிகளை கொண்டு தமிழின சுத்திகரிப்பை செய்கின்ற நடவடிக்கைகளையே செய்து வருகின்றார்கள் என்பதே உண்மை. அதாவது அதாவது சத்தமான போர் முடிவடைந்திருந்த போதிலும் சத்தமற்ற தமிழ் மக்கள் மீதான போர் தொடர்கின்றது. அந்த வகையில் இந்த நாவலர் மண்டபம் என்பது தமிழருடைய ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை எந்த ஒரு காரணத்துக்காகவும் நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு வழங்க தயாராக இல்லை. அதுவும் குறிப்பாக இது புத்தசாசன அமைச்சின் கீழ் அல்லது தொல்பொருள் திணைக்களத்தின் கீழ் செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வெளிப்படையாக தெரிகிறது. ஆகவே நாங்கள் இதை அடையாள போராட்டமாக இந்த போராட்டத்தை அழைப்பு விடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த போராட்டத்தை செய்திருக்கின்றோம். ஆறாம் தேதி வரை வெளியேற வேண்டும் என ஆளுநர் வழங்கியிருக்கிறார். அது ஒரு தமிழராக இருந்து கூட இதை வழங்கி வன்மையாக கண்டிக்கிறோம். இது ஆறாம் தேதிக்கு முதல் இதை மீளப்பெறாவிட்டால் இந்த இதனுடைய போராட்ட வடிவம் மாறும். இந்த போராட்டம் ஆளுநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒரு மக்கள் போராட்டமாக மாற்றப்பட்டு இதற்கு எதிராக எமது பாரிய அளவான ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Kalaikkathir பத்திரிகையின் செய்திகள் மற்றும் தொகுப்புகளை காணொளி வடிவிலே பார்ப்பதற்கு எமது Kalaikkathir TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்வதன் மூலமாக புதிய பதிவுகள் பற்றிய தகவலை உடனடியாக பெற்றுக் கொள்ளுங்கள். Kalaikkathir TV YouTube தளத்தை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.